இந்த வீடியோவில் வந்து பேரண்டத்தின் இயல்பில் வந்து முதல்ல இருக்கிற கொஞ்சம் விஷயத்தை வந்து பார்த்துக்குவோம். என் குறிக்கோள் எளிதானது, அது பிரபஞ்சம் ஏன் அவ்வாறு உள்ளது, ஏன் அது நிலையாக நிற்கிறது என்பதனை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் ஆகும். இப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னா ஸ்டீபன் ஹாக்கிங். சரி, ரெண்டாவது வந்து பேரண்டத்தை பற்றி நம்ம படிக்கிறோம்ல, அதுக்கு பேர் வந்து பிரபஞ்சவியல், காஸ்மாலஜின்னு சொல்கிறாங்க. காஸ்மாஸ்ன்றது வந்து ஒரு கிரேக்க சொல். இப்போ வந்து பேரண்டத்தை வந்து படிப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு பேஸிலிருந்து தானே நம்ம வந்துட்டு ஒவ்வொரு அடுக்கு அந்த மாதிரி போகும். அதில் வந்து முதல்ல வந்து அந்த ஆர்டர் வைஸ் வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பேரண்டம், ரெண்டாவது வந்து விண்மீன் திரள் மண்டலம், மூணாவது வந்து சூரிய குடும்பம், நாலாவது வந்து கோள்கள், அஞ்சாவது வந்து துணைக்கோள்கள். நம்மளோட பேரண்டம் அதில் வந்துட்டு இந்த மாதிரியான அடுக்குகள் படிநிலை படிநிலையாக தான் வந்து வந்திருக்கு. அடுத்தது பேரண்டத்தின் தோற்றம் பற்றிய கோட்பாட்டை முதன் முதலில் முன்வைத்தவர் யார் அப்படின்னா அபே ஜார்ஜ் லேமட்ரே. அடுத்தது பேரண்டம் வந்து விரிவடைந்து கொண்டிருப்பதாக ஆதாரங்களை முன்வைத்தவர். பேரண்டமானது ஒரே இடத்துல இல்லை, அது வந்துட்டு நல்லா விரிவடைந்து காணப்படுது. நம்ம வந்து ராக்கெட்டில் போனால் ஒரு இருட்டாக இருக்கும், அதெல்லாமே பேரண்டம் தான். பேரண்டத்தில் தான் நம்ம பூமியே வந்து மிதந்துட்டுருக்கு. இதை வந்துட்டு சொன்னவங்க யார்? விரிவடையுதுன்னு சொன்னவங்க வந்து எட்வின் ஹபிள். இக்கோட்பாட்டின்படி 1375 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து பேரண்டம் உருவாகி விரிவடைய தொடங்கிருச்சு. மிக விரிவாக விரிவடையும் கோட்பாடு, அதான் பிக் பேங் தியரி. இது விரிவடையும் பேரண்டம் கருதுகோள், எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ்னு அழைக்கப்படுது. அடுத்தது வந்து பேரண்டம் வந்து விரிவடையும் சொல்லி பார்த்தோம்ல, அந்த விரிவடையும் மற்றும் விரிவடையும் வேகம் அதிகரிப்பதையும் கண்டறிந்த தினால் சவுல், கண்டறிந்த அந்த மூணு பேர் வந்து இருக்காங்க. தினால் சவுல் பெரல்மட்டர், பிரைன் ஸ்மித்து, அப்புறம் ஆடம் ரெக்ஸ். இந்த மூன்று அறிவியலாளர்கள் வந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசை வந்து 2011 வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது அண்டமானது, அந்த பேரண்டமானது கிட்டத்தட்ட 27% வந்து இருண்ட பொருட்களால் ஆனது. விண்வெளி முழுவதும் இருண்ட ஆற்றல் நிரம்பியுள்ளது. நம்ம நைட்லலாம் வந்து நட்சத்திரத்தை பார்த்தோன்னா இருட்டில் தான் நட்சத்திரம் வந்து தெரியுது. அந்த விண்வெளியானது. சூரியனும் ஒரு விண்வெளி தான், ஒரு விண்மீன், சாரி, சூரியனும் வந்து ஒரு விண்மீன் தான்.
அதனால் வந்து நம்ம பூமியை விட்டு வெளியே போனாலே ஸ்பேஸ் வந்து ரொம்ப இருட்டாக தான் இருக்கும். அது 27%ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்ப்போம். அண்டத்தில் கிட்டத்தட்ட 68% வந்து இந்த இருண்ட ஆற்றல் தான் உள்ளது. அடுத்தது வானியலாளர்களின் கருத்துப்படி நாம் காண்கின்ற அண்டங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள் போன்றவை பேரண்டத்தின் 4% பகுதி மட்டுமே ஆகும். நம்ம பார்க்குறோம்ல நட்சத்திரம் இங்கேருந்தே வந்துட்டு பார்க்குறோம், அந்த பேரண்டமே வந்து வெறும் 4% தானா. மிச்சம் 96%னா எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். அடுத்தது விண்மீன் திரள் மண்டலம் என்பது வந்து ஈர்ப்பு விசையால் ஒன்றாக பிணைக்கப்பட்டு இருக்கும் நட்சத்திரங்களின் தொகுப்பாகும். ஓகே, அடுத்தது வந்து பெருவெடிப்பு நிகழ்வுக்கு பின் சுமார் 5 பில்லியன் வருடங்களுக்கு பின் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம், அதான் மில்க் வே கேலக்ஸி. இப்போ நம்ம வாழ்கிறது வந்து மில்க் வே கேலக்ஸி தான். பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் தான் நம்ம பூமியும் இருக்குது. உருவானது நமது சூரிய குடும்பம் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலத்தில் தான் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆண்ட்ரோமேடா விண்மீன் திரள் மண்டலம் மற்றும் மெகல்லன் கிளவுட்ஸ் விண்மீன் திரள் மண்டலம் ஆகியன புவிக்கு அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலம் ஆகியன புவிக்கு அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலம் எனப்படும். அடுத்தது வந்து நமக்கு அருகாமையில் உள்ள ஆன்டிரோமிபா விண்வெளி திரள், அதோட தொலைவு வந்து 2.5 மில்லியன் ஒளியாண்டுகள் ஆகும். பூமி வந்து இயங்கும் வேகத்தில், அதாவது பூமி சுத்துதுல்ல, அது வந்து 30 கிலோமீட்டர் பை வினாடி. நாம் சென்றால் நாம் வந்துட்டு அந்த பூமி இயங்கும்ல அந்த வேகத்தில் சென்றால் கூட அதை சென்றடைகிறதுக்கு 25 பில்லியன் ஆண்டுகள் வந்து ஆகுமா. 30 கிலோமீட்டர் பை வினாடி ஸ்பீடில் போனால் கூட 25 பில்லியன் ஆண்டுகள் ஆகும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஓர் ஒளியாண்டு என்பது ஒளி ஓராண்டில் பயணிக்கக்கூடிய தொலைவு ஆகும். ஒரு ஒளியானது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பயணிக்குதோ அதுதான் வந்துட்டு அதனுடைய தொலைவு. ஒளியின் திசை வேகம் வந்து வினாடிக்கு, ஒளினா அந்த லைட் ஒளி 3 லட்சம் கிலோமீட்டரு. ஆனால் சவுண்டு ஒலி இருக்குல்ல, அது வந்து வினாடிக்கு 330 மீட்டர் தான் போகுது. அப்போது சவுண்டை விட லைட் வந்து வேகமாக அந்த திசை வேகம் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது ஒளியாண்டு. ஒளியானது ஒரு வருடத்திற்கு கடந்த தூரம் தான் ஒளியாண்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒளியாண்டுன்றது 9.4607 × 10⁻¹² கிலோமீட்டர். இதுதான் வந்து ஒரு ஒளியாண்டு. இப்போ காஸ்மிக் ஆண்டு, நொடிக்கு 250 கிலோமீட்டர், அதாவது மணிக்கு 9 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பால்வெளி நீதியை சுற்றி வர பூமி வந்து எடுத்துக்கொள்ளுது. இந்த காஸ்மிக் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. அந்த பூமி வந்து 9 லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துட்டு சுற்றுது, கிலோமீட்டர் ஸ்பீடில். அது வந்து காஸ்மிக் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து 225 மில்லியன் புவி ஆண்டுக்கு சமமாக. பாருங்க, ஃபிசிக்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸி தான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க.